பரலோகத்தில் நாம் ஒருவரை ஒருவர் அடையாளம் காண முடியுமா என்று கிறிஸ்தவர்களாகிய நம்மில் பலருக்கும் தோன்றும் ஒரு கேள்வி. இதற்கான பதிலை வேதாகமத்திலே பார்க்கலாம். இயேசு உயிர்த்தெழுந்த பின் அவரின் மகிமை மிக்க சரீரத்தை சீஷர்கள் அடையாளம் கண்டனர். அதேபோல் நாமும் அடையாளம் காணப்படுவோம். இயேசு உயர்ந்த மலையில் மறுரூபமான போது மோசேயும் எலியாவும் அவரோடு பேசுகிறதை கண்ட பேதுரு அவர்களை உடனே அடையாளம் கண்டார். மோசேயும் எலியாவும் நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர்களாக இருந்தாலும் பேதுருவால் அவர்களை அடையாளம் காண முடிந்தது. இயேசு கூறிய உவமையில் பாதாளத்தில் இருந்த பணக்காரன் லாசருவையும் ஆபிரகாமையும் கூட அடையாளம் கண்டான். அவர்களின் வாழ்க்கை காலம் வேறாக இருந்தாலும் மரணத்திற்கு பிறகு தெளிவாக அடையாளம் காண முடிந்தது. நாம் இப்பொழுது இருப்பதை விட பரலோகத்தில் எல்லாவற்றையும் முழுமையாகவும் இன்னும் தெளிவாகவும் ஒருவரையொருவர் அறிந்து கொள்ள முடியும். பரலோகத்தில் நம் சரீரம் மகிமையடைந்தாலும் நம்முடைய உறவுகளை மட்டுமல்ல எல்லா மகிமை மிக்க தேவ பிள்ளைகளையும் அறிந்து கொள்ள முடியும் என்று வேதாகமம் உறுதியாக சொல்கிறது.